புரம் சென்றிடுவோம், ஈஸ்வரன் அருளை வேண்டிடுவோம். தென்காளஹஸ்தி எனும் பெயர் பெற்று ராகு கேது தோஷம் தீர்க்கும். தென்காளஹஸ்தி எனும் பெயர் பெற்று ராகு கேது தோஷம் தீர்க்கும். திருப்பாம்புரம் சென்றிடுவோம். கால சர்ப்ப தோஷம் தீரும், களத்திர தோஷம் விலகிவிடும். கால சர்ப்ப தோஷம் தீரும், களத்திர தோஷம் விலகிவிடும். புத்திர தோஷ நிவர்த்தி தலம் நல்ல புத்திர பாக்கியம் அருளும் தலம். புத்திர தோஷ நிவர்த்தி தலம் நல்ல புத்திர பாக்கியம் அருளும் தலம். அந்த திருப்பாம்புரம் சென்றிடுவோம்.
நேரம் முடிஞ்சு அந்த பாவத்திலேருந்து விடுபடணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான், அந்த தோஷத்திலேருந்து விடுபடணுங்கிற அமைப்பு இருந்தா மட்டும்தான் இந்த ஸ்தலத்துல வந்து சுவாமி தரிசனம் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஸ்தலம், ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள், என்ன அதிர்வலைகள் நமக்கு பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள் நமக்கு கிடைக்காத, நம்ம உணரலாம். தொன்று தொட்டு இந்த ஊர்ல இன்னி வரைக்கும் ஆலமர விழுது வந்து தரையை தொடாது, அகத்தி பூக்காது, சர்ப்பங்கள் யாரையும் தீண்டாது. அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. நம்ம ஜாதகத்துல ஏற்படக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், பதினெட்டு வருஷ ராகு தசை, ஏழு வருட கேது தசை, ராகு தசை ராகு புத்தி, சுயதசை சுய புத்தி என்னைக்குமே ரொம்ப டேஞ்சரானது. ராகு தசை ராகு புத்தி, கேது தசை கேது புத்தி. லக்னத்துல ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துல ராகு கேது இருக்கிறது. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் தடைபடுறது. புத்திர பாக்கியம் இல்லாதவா, பூர்வ ஜென்ம தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவா, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிற மாரி, கொத்தர மாரி, துரத்துற மாரி உபத்திரம் உபாதி உள்ளவங்க, தார தோஷம் கலத்திர தோஷம் உள்ளவங்க எல்லாம் இந்த ஸ்தலத்துல வந்து பரிகாரமும் பிராயச்சித்தமும் பண்ணிட்டு போனா நிச்சய சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அருள் புரிவார். சித்தர்களுடைய தேவர்களுடைய வாக்கு, அது உண்மையும் கூட. கல்வி தடையா இருக்கட்டும், காரிய தடையா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு தடையா இருக்கட்டும், திருமண தடையா இருக்கட்டும், எல்லா தடையிலிருந்து இந்த இடத்துல வந்து சுவாமி தரிசனம் பண்ண எல்லாம் நிவர்த்தி ஆகும். என்னத்துக்கு நான் அப்படி சொல்றேன்னா, இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு இன்டீரியரான ஒரு குக்கிராமத்துல இவ்வளவு பக்தர்கள் இங்க வராங்கன்னா, இங்க வந்து அவங்க வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நடக்குது. திருமணத்துக்காக பிரார்த்தனைக்காக வராங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல அவங்களுக்கு நிச்சயதார்த்தமோ கல்யாணமோ ஆகி மாலை கழுத்துமோ அங்க வராங்க. குழந்தை பாக்கியத்துக்காக கணவன் மனைவி வந்து இந்த இடத்துல சுவாமியை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போறாங்க. அடுத்த வருஷம் பார்த்தா குழந்தையோட வராங்க. அதே மாதிரி அவங்க என்ன நினைச்சு இந்த இடத்துக்கு வராங்களோ அந்த காரியங்கள் கைகூடுற வாசி தான் இந்த இடத்துல ஒரு இன்டீரியரான ஒரு பிளேஸ்ல ஒரு குக்கிராமத்துல ஒரு கூட்டம் இருக்குன்னா இங்க ஒரு அபரிமிதமான ஒரு சக்தி ஒண்ணு இந்த இடத்துல இருக்கு. அந்த சக்தி தான் அந்த சாப பாப பிரதிபந்த தோஷத்திலிருந்து நம்மளை வெளியில கொண்டு வருது. அதனால அனைவரும் இந்த இடத்துல வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி பரிபூர்ண அருளுக்கு பிரார்த்தனை. எருக்கணி சடையர் அக்கினுடாய பூங்கழகாக அனலது ஆடும் எம்மடிகள் மிக்க நல் வேத வேள்வி எங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம் பல் பூதம் பாடிட வருவார் பாம்புட நன்னகராரே.
திரு பாம்புர நகராரே, திரு பாம்புர நகராரே. ஓம் நம சிவாய, சிவாய நம. பிரேம் குருக்கள், திருப்பாம்புரம் தலைமை அர்ச்சகர். இந்த ஊருடைய பேர் வந்து திருப்பாம்புரம்னு பேரு. ஆதி காலத்துல வந்து உலகபுரம், சேஷபுரி, நாகபுரி, சர்ப்பபுரி, அரவபுரின்னு இருந்தது. இப்ப வழக்கத்துல உள்ள பேர் திருப்பாம்புபுரம். இந்த கோவில்ல லோகத்துல உள்ள அனைத்து நாக இனங்கள், சர்ப்ப இனங்கள், பாம்பினங்கள், ராகு கேது, அஷ்டமகா நாகம்னு சொல்லக்கூடிய எட்டு நாகங்கள், அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், புலிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், ராகு கேது, சர்ப்பங்கள், பாம்பெல்லாம் வந்து இந்த பரமேஸ்வரர் சிவபெருமான பூஜை பண்ணி தபஸ் இருந்து விஷத்தையும் தேவசக்தியும் வாங்கின்றதா ஐதீகம். பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷம் இருக்கு பாருங்க. அந்த பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தி பவரை வந்து இந்த இடத்துல சிவபெருமான் கொடுக்கிறாரு. சாபம் சர்ப்பத்துக்கு விமோச்சனம் ஆன ஸ்தலம் இது. சாபம் வாங்கின இடம் எங்க? திரு கைலாயத்துல ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகர் பெருமான் வந்திருந்தார். இந்த விநாயகர் பெருமான் வந்து சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் வந்து ஞான திருஷ்டியில தபஸ்ல இருக்கார். தபஸ்ல இருக்கிறாருன்னு உடனே விநாயகர் பெருமான் என்ன பண்றாருன்னா, தந்தைய தொந்தரவு பண்ண வேண்டாம்னு நம நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புங்கிறதுக்காக நமஸ்காரம் பண்றாரு. அப்பொழுது கழுத்துல சுத்தி நிற்கிற பாம்பு விநாயகர் நமஸ்காரம் பண்ணும் பொழுது ஆசீர்வாதம் பண்ணிடுத்து. அந்த பாம்புக்கு என்ன ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்குன்னா, சிவனுடைய கண்டம் கழுத்துல நம்ம இருக்கிற வாசி சிவன் வேற இல்ல நம்ம வேற இல்லைன்னு ஒரு அகம்பாவம் ஏற்பட்டு போச்சு அந்த சர்ப்பத்துக்கு. ஆதிசேஷங்கிற ராஜா நாகம் தானே சிவபெருமானுடைய கழுத்துல இருப்பார். அந்த ராஜா நாகத்துக்கு ஒரு அகம்பாவம் ஏற்பட்டு போச்சு. நான் தான் சிவன், சிவன் தான் நான்கிற மாதிரி ஒரு கர்வம் ஏற்படும். இதை ஞான திருஷ்டியில உணர்ந்த பரமேஸ்வரர் என்ன பண்றாருன்னா, என்னுடைய கழுத்துல இருந்த வாசிதான் உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது. அந்த கர்வம் உன்னை விட்டு போகணுங்கிறதுக்காக நாக இனங்கள் முழுவதுக்குமே தேவ சக்தி இருந்தாதானே நீங்க தேவலோகத்துல வாழ முடியும். அந்த தேவ சக்தி உங்களை விட்டு போகட்டும், பூலோகத்துல போய் நீங்க எல்லாம் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மையும் இல்லாம போகட்டும்னு சபிச்சுடுறார். செய்த தவறை உணர்ந்த ஆதிசேஷன், நான் செய்தது தவறுதான், எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சிவபெருமான்கிட்ட கேட்கிறார். சுவாமிக்கு கோபம் வந்துருத்து. கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் நீ அனுபவிச்சுதான் தீரணும்னு பரமேஸ்வரர் சொல்றார். சரி, தவறு நான் ஒண்டிதான பண்ணேன், எனக்கு மட்டுமாவது சாபத்தை கொடுங்க, என்னுடைய இனங்களுக்காக அதுல இருந்து விமோசனத்தை கொடுங்கன்னு பரமேஸ்வரர்கிட்ட ராஜா நாகமான ஆதிசேஷன் கேட்கிறார். சுவாமி ஏற்கனவே கோபத்துல இருக்கிறார். கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், நீங்க எல்லாம் பூலோகத்துல போய் சிவ பூஜை பண்ணி சாபத்துல இருந்து விமோசனம் ஆயிக்கணும்னு பரமேஸ்வரர் கோபமா சொல்லியிருக்கார்.
பரமேஸ்வரர் சாபம் கொடுத்த உடனே அடுத்த க்ஷணமே இந்த சாபம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுத்து. தேவசக்தி அவங்களை விட்டு போச்சு. தன்னுடைய சுய ரூபமான பாம்பு வடிவம் வந்துருத்து. பாம்பு வடிவுல பூலோகத்துல வந்து விஷத்தன்மையே இல்லாம பல கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க, பல துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. தாங்க முடியாத கஷ்டத்துக்கு ஆளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள் எல்லாம் அழுது தொழுதுன்னொன்னே அந்த பரமேஸ்வரர் மனம் இறங்கி அசிரீரி வாக்கா எங்கேயோ கேட்கக்கூடிய குரலா இந்த ஸ்தலத்தை சொல்லி, இந்த பூமியை சொல்லி, இந்த இடத்துல நீ பூஜை பண்ணு, நான் உனக்கு விமோச்சனம் கொடுப்பேன்னு சுவாமி பரமேஸ்வரர் உத்தரவு கொடுக்கிறார். அந்த பரமேஸ்வரர் உத்தரவை ஏற்றுக்கிட்டு இந்த சர்ப்பங்கள்லாம் இந்த ஊரை கண்டுபிடிச்சு இங்க வந்து சுவாமி சொன்ன இடத்த கண்டுபிடிச்சு இந்த இடத்துக்கு வந்து பாம்பு தீர்த்தம்ங்கிற ஒரு தீர்த்தம் உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால எம்பெருமான் பரமேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதுல வச்சு கட்டி, ஆலம் விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதுல வச்சு கட்டி மாலையா கட்டி சிவனுக்கு மாலை சாத்தி ஈசான்ய பாகத்துல இருந்து தபஸ் பண்றாங்க. தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாசம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு மணில இருந்து மூணு மணிக்குள்ளன்னு சொல்லுவோம். மூணாங்காலம் மூணாம் ஜாமம்னு சொல்லுவோம். அந்த மூணாங்காலத்துல கைலாயத்துல இழந்த விஷத்தன்மையும் தேவ சக்தியும் திருப்பாம்புரத்துல நாகத்துக்கு, நாக இனங்களுக்கு, சர்ப்ப இனங்களுக்கு சிவபெருமான் மறுபடியும் கொடுத்ததா ஐதீகம். சர்ப்பங்கள் எல்லாம் வந்து இங்க பூஜை பண்ணி சாப விமோச்சனம் பெற்றதா ஐதீகம். பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தி இருக்கு பாருங்க, அந்த பவரை வந்து மறுபடியும் இந்த இடத்துல பரமேஸ்வரர் நாகத்துக்கு கொடுத்துருக்கார். சர்ப்பங்கள் எல்லாம் பூஜை பண்ணி விமோச்சனம் பெற்ற வாசி இந்த ஊர்ல பாம்பு கடிச்சு யாரும் இன்னி வரைக்கும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. பாம்பு கடிச்சு யாரும் இன்னி வரைக்கும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. அதே மாதிரி இந்த சர்ப்பங்கள் எல்லாம் சிவ பூஜைக்காக ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூவை மாலை கட்டி சிவனுக்கு சாத்தின வாசி தொன்று தொட்டு இந்த ஊர்ல இன்னி வரைக்கும் ஆலமர விழுது வந்து தரையை தொடாது, அகத்தி பூக்காது, சர்ப்பங்கள் யாரையும் தீண்டாது. பேர்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. இந்த சர்ப்பங்களை எல்லாம் வந்து பூஜை பண்ணது எப்படி? யானை பூஜை பண்ணது திருவானைக்கோயில், மயில் பூஜை பண்ணது மயிலாடுதுறை, நாரை பூஜை பண்ணது திருநாரையூர், எறும்பு பூஜை பண்ணது திருவெறும்பூர். அதே மாதிரி ஜீவராசிகள் அப்படியே நம்ம உதாரணம் சொல்லிட்டே போலாம். புரியணுங்கிறதுக்காக ஒரு நாலு கோயிலை சொன்னேன். அதே மாதிரி பாம்பு பூஜை பண்ண மெயினான ஸ்தலம்னா அது திருப்பாம்புரம் தான். அதனால திருப்பாம்புரம், புரம் என்றால் பூஜித்தல். பாம்பு பற்பல ஆலயத்துல வாசுகிநாகன் பூஜை பண்ண ஸ்தலம் இருக்கு, கார்கோடகன் பூஜை பண்ண ஸ்தலம் இருக்கு, ஆதிசேஷன் பூஜை பண்ண ஸ்தலம் இருக்கு. எல்லாம் பற்பல ஆலயங்கள்லாம் இருந்தாலும் அந்த ஜீவராசிகள் கணக்குல பார்க்கும்போது பாம்புக்குன்னு உரிய ஸ்தலம்னா இது இதுதான். அதனால திருப்பாம்புரம் பேரு. இந்த சர்ப்பங்கள் எல்லாம் ராகு கேதெல்லாம் விமோச்சனம் பெற்ற வாசி. சர்ப்பம் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட தோஷம் நம்ம ஜாதகத்துல ஏற்படக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், பதினெட்டு வருஷ ராகு தசை, ஏழு வருட கேது தசை, ராகு தசை ராகு புத்தி, சுயதசை சுய புத்தி என்னைக்குமே ரொம்ப டேஞ்சரானது. ராகு தசை ராகு புத்தி, கேது தசை கேது புத்தி. லக்னத்துல ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துல ராகு கேது இருக்கிறது. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் தடைபடுறது. புத்திர பாக்கியம் இல்லாதவா, பூர்வ ஜென்ம தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவா, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிற மாரி, கொத்தர மாரி, துரத்துற மாரி உபத்திரம் உபாதி உள்ளவங்க. சில இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் நகரமயமாக்கல்ல பாத்தீங்கன்னா புத்தெல்லாம் இடிச்சுட்டு வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சாபம்லாம் அந்த வீட்டுல யார் குடியிருக்காங்களோ அவங்களதான் வந்து சேரும். அந்த புத்தை இடிச்சு இந்த மனையில வந்து வீடு கட்டி குடியிருக்கிறது, புத்தை இடிச்சு விட்டு வீடு கட்டுறது, தார தோஷம் களத்திர தோஷம் உள்ளவங்க எல்லாம் இந்த ஸ்தலத்துல வந்து பரிகாரமும் பிராயச்சித்தமும் பண்ணிட்டு போனா நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அருள் புரிவார்ங்கிறது சித்தர்களுடைய தேவர்களுடைய வாக்கு. அது உண்மையும் கூட. சர்ப்பங்கள் எல்லாம் விமோசனமான ஸ்தலம். சர்ப்பம் மட்டும்தான் இங்க, நவகிரகம் கிடையாதுங்க. நவகிரகத்துக்கு உண்டான அனைத்து பவரும் எம்பெருமான் பரமேஸ்வரர் சாட்சாத் அந்த பாம்புரநாதர் சேஷபுரீஸ்வரர்கிட்ட தான் இருக்கு. சுவாமி அம்பாள் தம்பதி சகிதமான உள்ள ஸ்தலம். சுவாமி அம்பாள் கிழக்கு பார்க்கக்கூடிய ஸ்தலம் இது. ஸ்தல விருட்சம்னு பாத்தீங்கன்னா வன்னிமரம். நம்ம கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னிமரம். சுமாரா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான வன்னிமரம் அது. இந்த ஆலயமும் பாத்தீங்கன்னா சுமாரா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான ஆலயம். நால்வரில் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. அப்பர் சுந்தரர் ஞானசம்பந்தர் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். ஞானசம்பந்தர் சுவாமி வந்து இந்த பரமேஸ்வரனை பார்த்தோன்னே அந்த சுவாமிக்கு என்ன இருக்குன்னா அஷ்ட வீரட்டானத்தில் உள்ள பரமேஸ்வரர்லாம் அந்த சுவாமி முன்னாடி காட்சி கொடுத்திருக்காரு. ஞானசம்பந்தர் கண்ணுக்கு அந்த சுவாமி எல்லாம் பரமேஸ்வரர் எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் எந்த கோவில்லையும் எந்த ஸ்தலத்திலையும் பாடாத பதியத்தை இங்க பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காருன்னா அஷ்ட வீரட்டானத்தை ஒப்பா இந்த சுவாமியை சொல்லியிருக்கார். மாலினுக்கன்று சக்கரம் இன்று மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து ஆளின் கீழறம் ஒரு நால்வர் கருளி அனலது ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியார் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள்கள் செய்த கும்மடிகள் பாம்புர நன்னகராரே பாம்புர நன்னகராரேன்னு இந்த கஷேத்திரத்தை பத்தி பாடியிருக்கார். எல்லாம் இந்த ஞானசம்பந்தர் சுவாமி சொல்லியிருக்கிற எல்லாமே சத்துருக்கள்லாம் சம்ஹாரம் பண்ண ஸ்தலம். எல்லாம் ருத்ரமூர்த்தியா அந்த பரமேஸ்வரர் வந்து ஞானசம்பந்தருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அதனால்தான் திருக்கடையூர்ல இருந்து ஆரம்பிச்சு பிரம்மன் திருக்கண்டியூர்ல இருந்து ஆரம்பிச்சு திருவேதியில இருந்து ஆரம்பிச்சு எல்லா ஸ்தலத்தையும் இந்த ஸ்தலத்துக்கு சுவாமி ஒப்பா சுவாமி பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்துடைய இன்னும் தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் திருவண்ணாமலை உருவாகிறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்தலம். இந்த கோயில்ல லிங்கோத்பவர் கிடையாது, கோஷ்டத்துல லிங்கோத்பவர் கிடையாது, பிரம்மா கிடையாது. அது மாதிரி அந்த அண்ணாமலையார் அவதாரத்துக்கு அடிமுடி, அந்த அண்ணாமலையார் அவதாரத்துக்கு முன்னாடி உள்ள ஸ்தலம் ரொம்ப விசேஷமான பரிகார ஸ்தலம், பிரார்த்தனா ஸ்தலம் இது. எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தலம் இது. ஜாதக ரீதியா நமக்கு அந்த நிவர்த்தியாகணுங்கிற ஒரு அமைப்பு இருந்து பரமேஸ்வருடைய சிவபெருமானுடைய தனிப்பெரும் கருணையாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேணும் எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும் குலதெய்வத்தோட அனுகிரகம். அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டாங்கன்னா எல்லா தடையும் நிவர்த்தியாகிறதா ஐதீகம். திருப்பங்கள் வேண்டி திருப்பாம்புரம் வாரி. நம்ம வாழ்க்கையில ஒரு முறை இந்த திருப்பாம்புரம் ஆலயத்துல வந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம். அந்த ராஜகோபுரம் நடையப்படியை தாண்டி நம்ம உள்ள வந்தாச்சுன்னா கெட்ட நேரம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். கெட்ட நேரம் நடந்துட்டு இருக்கவங்களால இந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியாது. அந்த கெட்ட நேரம் முடிஞ்சு அந்த பாபத்திலேருந்து விடுபடணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான், அந்த தோஷத்திலேருந்து விடுபடணுங்கிற அமைப்பு இருந்தா மட்டும்தான் இந்த ஸ்தலத்துல வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஸ்தலம், ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள். என்ன அதிர்வலைகள்? நமக்கு பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள் நமக்கு கிடைக்காது, நம்ம உணரலாம். அப்பேற்பட்ட ஸ்தலம், ரொம்ப விசேஷமான ஸ்தலம். எல்லாரும் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி ராகு கேது சுவாமி அம்மாள் பிரபலாம்பிகா சனாதன சேஷபுரீஸ்வரர் வண்டார் பூங்குழலி உடனமர் பாம்புரநாதர் ராகு கேதுடைய பரிபூர்ண திருவருளுக்கு நீங்க பாத்திரமாகணும்னு கேட்டுக்கொள்கிறோம். சிவன் ராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சர்ப்பங்கள் பூஜை பண்ணதுல முதல் காலம் கும்பகோணம் நாகேஸ்வரன் கோயில், இரண்டாம் காலம் திருநாகேஸ்வரம் நாகநாதர், மூன்றாம் காலம்னா திருப்பாம்புரம் தான். சிவன் ராத்திரி உருவானதுக்கு உண்டான அந்த சூஷ்மமே இந்த கோவில் தான். மூன்றாம் காலம் திருப்பாம்புரம், நாலாம் காலம் நாகூர். மூன்றாம் காலம் சிவன் ராத்திரி அன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அந்த மாதிரி சிவபெருமான் வந்து பார்வதி மேல கோச்சுண்டு யாருமே வேண்டான்னு கைலாயத்தை விட்டு நேரா வெள்ளையங்கிரியில போய் பரமேஸ்வரர் அந்த வெள்ளையங்கிரி கைலாயத்துல இறங்கும் பொழுது கழுத்துல பாத்துருக்க பாம்பு மட்டும்தான் இருந்திருக்கு. யாருமே வேண்டாம் நான் கோபத்துல வந்துட்டு நீ மட்டும் எனக்கு இடத்துக்கு வந்திருக்குன்னு அங்கேயிருந்து சுவாமி கோபமா தூக்கி விட்டு இருக்கார். விழுந்த இடம் பாம்புரம்னு அகஸ்தியருடைய ஓலையில வந்திருக்கு. அது மாதிரி நிறைய பற்பல புராணங்கள் உள்ள ஸ்தலம் இது, விசேஷமான ஸ்தலம். அனைவரும் வந்து எல்லா விதமான சகல விதமான தடைகள்லேருந்து, கல்வி தடையா இருக்கட்டும், காரிய தடையா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு தடையா இருக்கட்டும், திருமண தடையா இருக்கட்டும், எல்லா தடையிலிருந்து இந்த இடத்துல வந்து சுவாமி தரிசனம் பண்ண எல்லாம் நிவர்த்தி ஆகும். என்னத்துக்கு நான் அப்படி சொல்றேன்னா, இது வந்து ஒரு கும்பகோணத்துல இருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் மெயின் ரோட்ல உள்ள வந்து உள்ள ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும். பேருந்து வசதிகள் ரொம்ப கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மட்டும் தான் பேருந்து வசதிகள் எல்லாங்க. ஆனாலும் இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு இன்டீரியரான ஒரு குக் கிராமத்துல இவ்வளவு பக்தர்கள் இங்க வராங்கன்னா, இங்க வந்து அவங்க வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நடக்கிறது. திருமணத்துக்காக பிரார்த்தனைக்காக அங்க வராங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல அவங்களுக்கு நிச்சயதார்த்தமோ கல்யாணமோ ஆகி மாலை கழுத்துமோ அங்க வராங்க. குழந்தை பாக்கியத்துக்காக கணவன் மனைவி வந்து இந்த இடத்துல சுவாமியை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போறாங்க. அடுத்த வருஷம் பார்த்தா குழந்தையோட வராங்க. அதே மாதிரி அவங்க என்ன நினைச்சு இந்த இடத்துக்கு வராங்களோ அந்த காரியங்கள் கைகூடுற வாசி தான் இந்த இடத்துல ஒரு இன்டீரியரான ஒரு பிளேஸ்ல ஒரு குக்கிராமத்துல ஒரு கூட்டம் இருக்குன்னா இங்க ஒரு அபரிமிதமான ஒரு சக்தி ஒண்ணு இந்த இடத்துல இருக்கு. அந்த சக்தி தான் அந்த சாப பாப பிரதிபந்த தோஷத்திலிருந்து நம்மளை வெளியில கொண்டு வருது. அதனால அனைவரும் இந்த இடத்துல வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி பரிபூர்ண அருளுக்கு பிரார்த்தனமாக கேட்டோம். ஓம் நம சிவாய, சிவாய நம. இந்த ராகு கேது பயிற்சியை பத்தி பார்த்தோம்னா, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய நிகழ்வு. குரு பயிற்சிங்கிறது வருஷத்துக்கு வருஷம் நடக்கக்கூடிய நிகழ்வு. குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்ச சஞ்சாரிப்பார், பன்னெண்டு மாசம் சஞ்சாரிப்பார். சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி, ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில இருப்பார். ராகு சூரியனையே வந்து கிரகணத்துல அவங்க போய் பிடிச்சிடுறாங்க, சந்திரனையும் பிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு பவர் அந்த அளவுக்கு உண்டு. ஆனா அந்த பன்னிரெண்டு ராசிக்காரமே சூரியன் சந்திரனை வச்சுதான் எல்லாமே. புரியுதா? சூரியன் சந்திரன் இல்லாம வேற எந்த ராசியுமே வேலை செய்யாது. அந்த சூரியனையும் சந்திரனையும் கிரகணங்கிற ஒரு அரை மணி நேரத்துல பிடிக்கிறாங்கல்ல, அதனால பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வந்து அவசியம் அந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுமே வந்து தரிசனம் பண்றது அனைத்து விதமான தடையும் நிவர்த்தி ஆகும். இந்த பதினெட்டு மாசம் அந்த ஒன்றரை வருஷத்துக்கு கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய அனைத்து தடையும் நிவர்த்தி ஆகுது. இந்த பரிகாரத்துல நம்ம கலந்து கொள்ளணும். நம்ம அந்த இன்னும் சிறப்பான நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை, வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிறு வெள்ளியில வரக்கூடிய பஞ்சமி, அதே மாரிலாம் ரொம்ப இங்க விசேஷமான நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, அதே மாரிலாம் ரொம்ப விசேஷமான நாள்லயும் வந்து பரிகாரம் பண்ணலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் பொதுவா பாம்புக்கு உரியது. வேண்டிட்டு இங்க அன்னதானம் பண்றது இங்க ரொம்ப அங்க சிறப்பு. கல்யாண பிரார்த்தனை, குழந்தை பிரார்த்தனை, இங்க வேண்டி அன்னதானம் பண்றது சிறப்பு. இங்க அந்த பாம்பு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த கூடிய நிகழ்வு. அதுக்கப்புறம் நிறைய நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. இது வந்து நம்ம ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்றதுக்காக நம்ம வந்து ஃப்ரேம் எடுத்து நம்ம வச்சு எல்லாத்தையும் உரிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரேம் எடுத்து வச்சா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்றதுக்காக நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம அதை வந்து ஃப்ரேம் பண்ணோம். ஃப்ரேம் பண்ணி இருக்கிறத விட போட்டோ சிவன் மேல மூலஸ்தானத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா இன்னும் அது பெருசு, அது சுத்தமா எடுக்கவே முடியல. அதனால அதை ஃப்ரேம் பண்ண முடியல. அதனால இங்க அதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு, அதுக்கப்புறமும் நிறைய நடந்துதான் இருக்கு. எப்ப சர்ப்பம் உள்ள வரும் எப்ப வெளியில போகும்னே தெரியாது. அதுக்கு பாருங்க, தண்ணி ஓடுற வழியா உள்ள வரும், தண்ணி ஓடுற வழியா வெளில போகும். அதான் சர்ப்பம் உறையும் இடம் தானே ஞான சம்பந்தரே சொல்லியிருக்கார். சர்ப்பம் உறையும் இடம். நமக்கெல்லாம் எப்படி வீடு இருக்கு, எங்க பார்த்தாலும் வேலைக்கு போறோம், பிசினஸ்க்கு போறோம், எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு தானே வரோம், உறையும் இடத்துக்கு தானே, நம்ம வீட்டுக்கு தானே வரோம். அது சர்ப்ப வீடே இதுதான், மந்திர பூமி. இது வந்து சர்ப்ப பூமி இது.
கோவில் பார்த்தீங்கன்னா Kumbakonam to Karaikal main road, இடையில கற்கத்தின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா மூணு கிலோமீட்டர் தான் கோவிலுக்கு வந்துடலாம்.